Kerala முதல்வர் Pinarayi Vijayanuடன் மலையாள நடிகை சங்கமான சினிமாவில் பெண்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் சந்திப்பு நடத்தியிருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது கேரளாவில், குறிப்பாக மலையாள சினிமாவில் சினிமாவில் பெண்கள் கூட்டமைப்பு என்கிற ஒரு <clears throat> சங்கம் அமைக்கப்பட்டது. இந்த சங்கத்தினுடைய பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் நடத்திய ஆலோசனையை தொடர்ந்துதான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கேரள முதலமைச்சரை சந்தித்து சினிமாவில் நடைபெறக்கூடிய பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் குறித்து ஒரு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் hema committee வந்து அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும், நேற்றைய தினம் கேரள உயர்நீதிமன்றம் இந்த அறிக்கை மீது உடனடியாக ரகசிய விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது முதலமைச்சரை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து இந்த சங்கத்தினர் வந்து ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இந்த பெண்கள் சினிமாவில் பெண்கள் கூட்டமைப்பு என்கிற சங்கத்தில் முக்கியமாக நடிகை பார்வதி, ரீமா கல்லிங்கல், அதே போன்று ரேவதி உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் இருக்கிறார்கள். தற்போது ரேவதி, ரீமா கல்லிங்கல் உள்ளிட்ட நிர்வாகிகள் தான் முதலமைச்சரை சந்தித்து வருகிறார்கள். இந்த சந்திப்பில் முக்கியமாக hema committee பரிந்துரைத்துள்ள பல்வேறு பரிந்துரைகளை உடனடியாக செயல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்துகிறார்கள். அதே போன்று திரைப்படத்துறையை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். சினிமாவில் நடிகை நடிகர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் அனைவர் அனைவருக்குமே சம உரிமை வழங்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அரசு புதிய சினிமா கொள்கையை வகுக்க வேண்டும் என்கிற பல கோரிக்கைகள் இந்த சந்திப்பின் போது வைக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. முக்கியமாக இந்த சினிமாவில் பெண்கள் கூட்டமைப்பு என்கிற அமைப்பினுடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த hema committee என்பதே அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த கமிட்டியினுடைய பரிந்துரைகளை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த குழு முதலமைச்சரை தற்போது சந்தித்து வலியுறுத்தி வருகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.